Grace Tabernacle Apostolic Church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம், செவ்வாய்க்கிழமை ஆடி மாதம் முப்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, மனத்தாழ்மையை கற்றுக்கொள்ளுங்கள். இன்றைய தியான வசனம் மத்தேயு இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பன்னிரண்டாம் வசனம். தன்னை உயர்த்துகிறவன் தாழ்த்தப்படுவான், தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான். தியானம். அநேகமாயிரம் பொன் வெள்ளிகளை பார்க்கிலும் தேவனாகிய கர்த்தர் விளம்பின வேதமே எனக்கு நலம் என்று சங்கீத புத்தகத்திலே காண்கின்றோம். ஏனெனில், திரளான செல்வத்தினால் கண்டடைய முடியாத ஒப்பற்ற நித்திய வாழ்வை தேவ வார்த்தையின் வழியாக மட்டுமே மனிதர்கள் பெற்றுக்கொள்ள முடியும். வாழ்வு தரும் வழியை வேதம் நமக்கு பட்ட பகலை போல காண்பிக்கின்றது. ஆனாலும் பரிசுத்த வேதாகமத்தை முறைப்படி நன்றாக கற்று பட்டம் பெற்றவர்களில் சிலர் நித்திய வாழ்வின் வழியை விட்டு மனிதர்களை தவறான வழிக்கு நடத்தி சென்று விடுகின்றார்கள். அது எப்படி சாத்தியமாகும்? ஆண்டவராகிய இயேசு இந்த உலகத்திலே வாழ்ந்த நாட்களிலே வேத பாரகர் என்று ஒரு சாரார் இருந்தார்கள். அவர்கள் அன்றைய நாட்களிலே வேத பிரமாணங்களை முறைப்படி கற்று பாண்டித்தியம் பெற்று மத தலைவர்களால் அங்கீகாரம் பெற்றிருந்தார்கள். இவர்களை சட்ட வல்லுநர்கள் என்றும் அழைப்பார்கள். ஆனாலும் வேத பிரமாணங்கள் யாவும் வாக்களிக்கப்பட்ட மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றியதாக இருந்த போதும், இவர்கள் முன்னிலையிலே பிரதியட்சமாக அவர் வந்த போதும் அவரை அறியாதபடி மனக்கண்கள் குருடுபட்டவர்களாக இருந்து ஆண்டவர் இயேசுவை கொன்று போடும்படி திட்டம் போட்டு வந்தார்கள். இவர்களை குறித்து ஆண்டவர் இயேசு கூறும்போது, மாயக்காரராகிய வேதபாரகரே, பரிசேயரே, உங்களுக்கு ஐயோ! மனுஷர் பிரவேசியாதபடி பரலோக ராஜ்யத்தை பூட்டி போடுகிறீர்கள். நீங்கள் அதில் பிரவேசிக்கிறதும் இல்லை, பிரவேசிக்கப் போகிறவர்களை பிரவேசிக்க விடுகிறதும் இல்லை என்று கண்டித்து கூறினார். வேதத்தை நன்றாக கற்றவர்களின் நிலைமை எப்படியாக இந்த நிலைக்கு வந்தது? தங்கள் அழிவுக்காக வேத பிரமாணங்களை கற்றுக்கொண்டார்களா? அவர்கள் தாங்கள் கற்றுக்கொண்டதை கைக்கொள்வதில்லை. அதை சுட்டி காட்டினாலும் கீழ்ப்படிவதற்கு மனத்தாழ்மை அவர்களிடம் இருந்ததில்லை. பிரியமானவர்களே, வேதத்தை கற்று பாண்டித்தியம் பெறுவது உங்களுக்கு நன்மையாக இருக்கும்படி நீங்கள் எவ்வளவாய் கற்றுக்கொள்கின்றீர்களோ அவ்வளவாய் உங்களை தேவன் முன்னிலையிலே மனதாரத் தாழ்த்தி பரிசுத்த ஆவியானவரின் வழிநடத்தலுக்கு இடம் கொடுங்கள். உலகத்தினால் உண்டான பட்டங்களை பெறுவதற்கு முன் வேதம் கூறும் மனத்தாழ்மையை கற்றுக்கொள்ளுங்கள்.
ஜெபம் செய்வோம். சகல சத்தியத்திலும் என்னை வழிநடத்தும் சத்திய ஆவியானவரை இந்த உலகத்திற்கு அனுப்பின தேவனே, நான் எதை செய்தாலும் ஆவியானவரின் வழிநடத்துதலின்படி செய்ய எனக்கு கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் மத்தேயு பதினோராம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம்.